கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டு. தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி சொல்கிறாரு, பரிசுத்த ஆவியானவரை கொண்டு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் பார்க்கும்போது, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்குதோ, அதாவது கூட்டில் இருக்கிற வரைக்கும் நல்ல பாதுகாப்பு, எந்த விதமான தீய சக்திகள் தொட முடியாது, எந்த விதமான பருந்தோ காக்கையோ கழுகோ கூட்டில் கூட்டுக்குள்ளே இருக்கும்போது அது தொட முடியாது. ஏன்னா அது பத்திரமா இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் அந்த கூட்டை விட்டு வெளியே போயிட்ட பிறகு அதுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுக்கு பயம் அதிகம், லேசாக எதிரி தாக்கிடுவான், எதிரி கேப்சர் பண்ணிடுவான், பிடிச்சிடுவான். அதுதான் சொல்கிறார் அழகாக, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி ஆபத்தை நோக்கி போகிறதோ, பாதுகாப்பற்ற நிலையை நோக்கி போகிறதோ, அதே போல தான் இங்கே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். அதாவது அப்பாவுடைய வீட்டை விட்டு வெளியேறினான் இளைய மகன், என்ன நிலைமை? வேலை இல்லை, பன்னி மேய்க்கிற வேலை, தவிடு கூட கொடுக்க மாட்றாங்க. அப்பா வீட்டில் வேலைக்காரர் பூர்த்தியாக சாப்பிட்றாங்க, ஆனால் இங்கே பசினால் சாகிறான். அதுதான் பாருங்கள், தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு போன அந்த மகனுக்கு வறுமை கஷ்டம் எல்லாம் வந்துச்சு. எப்படி அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்துக்கு போன நகோமியுடைய வாழ்க்கையில் கணவனை இழந்தால், பிள்ளைகளை இழந்தால், என்னை நகோமின்னு சொல்லாதுங்க மாறாள்னு சொல்லுங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவள் மா காரணம் தன் ஸ்தானத்தை விட்டு இருக்க வேண்டிய இடத்தை விட்டுட்டு போனதுனால நஷ்டம். ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நம்ம கொடுக்கப்பட்டு இருக்கிற ஸ்தானத்தில் சபையில் கொடுக்கப்பட்ட இடத்தை விட்டு நம்ம எங்கேயும் போகக்கூடாது. வாழ்வோ சாவோ, நன்மையோ தீமையோ, கடைசி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கிற ஸ்தானத்திலேருந்து போகாதபடி காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை கேட்டு நாங்கள் எச்சரிப்பை அடைய உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.